இந்த வீடியோவில் நம்ம kodaikanal tourist places தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன், அது பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இது டே 2ஓட கண்டினியூவேஷன் தான். டே 2வில் நாங்கள் வந்து மார்னிங் ஸ்டார்ட் பண்ணி ஃபாரஸ்ட் சைடில் வர்ற எல்லாமே கவர் பண்ணிவிட்டு, குணா கேவ் அதெல்லாம் கவர் பண்ணிவிட்டு பசுமை பள்ளத்தாக்கு வந்தோம். அதிலேருந்து வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். பசுமை பள்ளத்தாக்கு, Rose Garden வந்திருக்கோம். அப்புறம் Upper Lake View, Coakers Walks இது எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். அப்புறம் குறிஞ்சி டெம்பிள் போனதும் கவர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பசுமை பள்ளத்தாக்குன்றது வந்து உங்களுக்கு எதுவும் என்ட்ரன்ஸ் ஃபீ கிடையாது. பார்க்கிங் இருக்குது, ஸ்பேஸ் அங்கே பக்கத்தில் நீங்கள் நிறுத்திக்கலாம். அது ரெண்டு சைட்லேயுமே ஷாப்பிங் இருக்கும். நல்லா டைம் ஸ்பெண்ட் ஆகும். இங்கே ஒரு வியூ பாயிண்ட் தான் அது. உங்களுக்கு ஃபாக் இருக்க டைமில் அந்த வியூ தெரியாது. ஆனால் நாங்கள் போன டைம் நல்லா கிளைமேட்டு எங்களால் நல்லா பார்க்க முடிஞ்சது. வியூ கிளியராக தான் இருந்தது. அது மாதிரி இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதும் ஸ்பெண்ட் பண்ணலாம். பேசிக்கான ஐட்டம்ஸ் இருக்கும், அது எல்லாமே வாங்கலாம். அப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேயுமே மங்கி இருக்கும். ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாது. நம்ம எதாவது கையில் வச்சுருந்தா அந்த மாதிரி தான் டிஸ்டர்ப் பண்ணும். வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நாங்கள் மார்ச் அண்ட் ஏப்ரல் பிகினிங்கில் அந்த மாதிரி தான் போயிருந்தோம். நல்ல கிளைமேட் இருந்தது. ஓரளவுக்கு எல்லாமே வியூ பார்க்குற மாதிரி இருந்தது. ரெயின் ஃபாக் அந்த மாதிரிலாம் ரொம்ப இல்லை. இது எல்லாமே முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் வந்து லன்ச் அந்த சைடில் எதுவுமே கிடையாது. நீங்கள் பசுமை பள்ளத்தாக்கு முடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய ஹோட்டல்னால் இங்கே தான் இருக்குது. எதுவுமே மீடியமாக தான் இருந்தது. சாக்லேட் ஃபேக்ட்ரியோட சேர்த்து சாக்லேட் ஷாப்பு. இந்த ஹோட்டலில் மீடியமாக இருந்தது. எல்லா ஐட்டமும் கிடச்சிது. ஓரளவுக்கு அவங்க லிஸ்ட்டில் இருக்க எல்லாமே வச்சுலனாலும் மீல்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் பிரியாணி ஐட்டம் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே இருந்தது. டீசெண்டாக இருந்தது. உங்களுக்கு வேறு ஏதாவது நல்ல கடை கிடைச்சாலும் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வட்டக்கனல் ஃபால்ஸ் போனோம். அது பக்கத்துலேயே தான் இருக்குது வட்டக்கனல் ஃபால்ஸு. பசுமை பள்ளத்தாக்குலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே வரும்.
பெருசாக ஃபால்ஸில் தண்ணி இல்லை நாங்கள் போன டைமில். நீங்கள் டவுனில் இறங்கி போகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நடந்து போகணும். தண்ணி வந்துட்டு இருந்தது, ஆனால் ரொம்ப லைட்டாக தான் இருந்தது. சில்வர் ஃபால்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட் வீடியோவில், அதுலேயும் அந்தளவுக்கு தண்ணி இல்லை. சீசன் டைமில் இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு இந்த ஃபால்ஸு. இது நீங்கள் கார் பார்க் மெயின்லேயே பண்ணிவிட்டு அப்படியே இறங்கிக்கலாம். ரொம்ப டிஸ்டன்ஸ் நடக்கிற மாதிரிலாம் இருக்காது. விசாரிச்சுட்டு போங்க, ஃபால்ஸில் தண்ணி இருக்குன்னா போங்க. சீசன் டைமில் கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய பிளேஸ் தான் இது. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் Upper Lake View Point வந்துட்டோம். இதுவும் ஒரு வியூ பாயிண்ட் தான். இங்கேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்டையர் ஊட்டி தெரியும். அந்த லேக் சைடு வியூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி அந்த லேக் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும் இந்த இடத்துல. ரொம்ப அழகான வியூ பாயிண்ட் இது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் Rose Garden வந்தோம். Rose Garden வந்து 30 ருபீஸ் வாங்குறாங்க பர் ஹெட் அடல்ட்டுக்கு. இது பெரிய கார்டன், உங்களுக்கு ஒரு 1 hour அப்படி டைம் ஆகும் மினிமம். அதுக்கு மேலேயும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இது. பொறுமையாக நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா. ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிலாம் ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்காங்க உள்ளே. பார்க்கிங்கும் இவங்கள்ட்ட ரொம்ப பெரிய ஸ்பேஸ் இருக்குது. பார்க்கிங்க்கெலாம் எதுவும் சார்ஜ் பண்ணல. டிக்கெட் கவுண்டர்லேருந்து லெஃப்ட் சைடில் இருக்குது கீழே. நீங்கள் போகிறப்ப விசாரிச்சிங்கன்னா சொல்லுவாங்க. ரோஸ் எல்லாமே அப்போ தான் வச்சுருக்காங்க, இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. அது கரெக்டாக மே சீசன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து மார்ச் எண்ட் ஏப்ரல் பிகினிங்னால அந்த டைமில் இல்லை. சீசனில் போனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மற்ற கார்டனிங்லாம் இருந்தது. பூ சில இடத்துல பார்த்தோம், ஆனால் ரொம்ப லிமிட்டட் தான். ரோஸ் மெயினாக பார்க்கணும் அப்படின்னா மே டைமில் அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கும்.
சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா கூட சரியாக மெயின்டைன் பண்ணலை. ஸ்லைடர் அந்த மாதிரி தான் ஒர்க் ஆச்சு, மற்றது எல்லாமே மெயின்டைன் பண்ணல. ஆனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்கார்றதுக்கு, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம். கோக்கர்ஸ் வாக் வியூ இது வந்து மஸ்ட் விசிட் பிளேஸ்னே சொல்லுவேன். எதர் மார்னிங் போங்க, இல்லை ஈவினிங் போங்க. ஈவினிங்னா ஒரு 4 o'clock 4:30 அங்கே இருக்க மாதிரி போங்க. நாங்கள் ஒரு 5க்கு மேலே தான் போனோம். கொஞ்ச நேரத்தில் இருட்டிடுச்சு, அதனால தான் சொல்கிறேன். 4:30 அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுக்கும் 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஷாப்பிங் ஒரு சைடில் இருக்கும், ஒரு சைடில் வியூ பாயிண்ட்டு ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் ஈவினிங்கில் போனதுக்கு எங்கள் கிளைமேட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒர்த்தான பிளேஸு, கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய இடம். அழகாக ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வாக் பண்ணி போகலாம். அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்கும் பெட்டராக இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த வியூ பாயிண்ட்டும் அழகாக இருக்கும். நைட்டில் பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் சன் செட் ஆகிற டைமில் போனோம். செட் ஆகிடுச்சு நாங்கள் போகிறப்ப. ஆனால் அந்த பார்க்குறதுக்கு அந்த பிக்சர் கலர்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப அழகாக. ஷாப் பண்ணுறதுக்கும் நீங்கள் எதாவது வேணுங்கிறத முக்கியமானது அங்கே வாங்குங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம் எங்கே போனாலுமே உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயுமே ஃபுல்லாக இருக்கும். 7, 7:30 வரை இவங்க ஓப்பனில் தான் வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸில் ஸ்டாப் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 6, 6:30 10 வரணும் அப்படின்றதுனால. அங்கே ஒரு சின்ன ஷாப் இருக்குது, டீ ஷாப்பு. அதில் பேக் சைடில் வியூ பாயிண்ட்டு. ஈவன் அவங்க பைனாக்குலர் கூட ரெண்ட் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடத்துல போய் நீங்கள் வியூ பார்க்குறதுக்கு. நைட் வியூ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாமே. நாங்கள் கொஞ்சம் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் இங்கே. 7, 7:30 ஆகிடுது நாங்கள் ரிட்டர்ன் கிளம்புறதுக்கு. இது மறுநாள் காலையில் போனது. டே 3 வந்து நாங்கள் மன்னவனூர் பூம்பாறை சைடு போயிட்டோம். டே 4 வந்து நாங்கள் செக் அவுட் பண்ணிவிட்டு அன்னைக்கு காலைல குறிஞ்சி ஆண்டவர் டெம்பிளை பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் கிளம்புனோம். குறிஞ்சி ஆண்டவர் டெம்பிளும் மஸ்ட் விசிட் பிளேஸ்னே சொல்லுவேன். ரொம்ப அழகான வியூ பாயிண்ட்டோட அழகான லொக்கேஷனில் இருக்குது. நீங்கள் இதை அப்படியே பார்த்துட்டு சிட்டியை அவாய்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு வெளியில் போயிடலாம். அந்த மாதிரி தான் ரூட் இருக்குது.
அன்னதானம்க்கு ப்ரொசீஜர் இருக்குது. நீங்கள் வேணும்னா விசாரித்து அன்னதானம் இது பண்ணலாம். எவ்ரிடே அன்னதானம் அங்கே பண்ணுறாங்க. ரொம்ப அழகான கோயில், ஒரு வியூ பாயிண்ட்டோடு சேர்ந்து இருக்குது. உள்ளே எடுக்கக்கூடாதுன்றதுனால நான் வீடியோ எடுக்கலை. ரொம்ப அழகாக இருப்பார் முருகர், நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். குழந்தை வேலப்பர் வந்து நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம் பூம்பாறை போனப்போ. அழகான லொக்கேஷன். நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது சாக்லேட் ஒரு கடையில் வாங்கினோம், அதுவுமே கவர் பண்ணியிருக்கேன். எலைட் சாக்லேட்ஸுன்ட்டு நல்லா இருந்தது. ரேட் வைஸும் ஓகே. இது வெளியில் அவுட்டரில் நீங்கள் வெளியில் வந்தோடனேவே இருக்குது. லெஃப்ட் சைடில் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.